ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழறதுக்கு தினமும் தண்ணி குடிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஆனா அந்த தண்ணீரை ஒரு சில செயல்களுக்கு முன்னாடி குடிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த நேரங்கள்ல தண்ணியை குடிச்சா பல்வேறு பிரச்சனைகளை தடுக்க முடியும். அதே சமயம் தண்ணீரை அளவுக்கு அதிகமாகவும் குடிக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு ஆண்களா இருந்தா 3 லிட்டர் தண்ணீரையும் பெண்களா இருந்தா 2.5 லிட்டர் தண்ணீரையும் அவசியம் குடிக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த தண்ணீரை சரியான நேரத்துல குடிச்சிட்டு வந்தா இன்னும் சிறந்த பலன்களை பெற முடியும். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. காஃபி அப்புறம் டீ இதுலெல்லாம் pH அளவானது 5லேருந்து 6 வரைக்கும் இருக்கு. இது உடம்புல அசிடிட்டியின் அளவை அதிகரிச்சு அல்சரை ஏற்படுத்தக்கூடியது. அதனால டீ, காஃபி இதெல்லாம் குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சா இந்த பிரச்சனைகள் ஏற்படுறத தடுக்க முடியும். குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணீர் குடிச்சா ரத்த அழுத்தம் குறையும். ஆனா வெந்நீர்ல குளிக்கிறப்ப குளிர்ந்த நீரை குடிக்க கூடாது. காலையில எழுந்த உடனே முகத்தை கழுவிட்டு அதுக்கப்புறமா 2 டம்ளர் தண்ணி குடிச்சீங்கன்னா உடல் உறுப்புகள்லாம் சீரா செயல்பட ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம உடம்புல தேங்கி இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியேறும். சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கணும். இது செரிமானம் சீரா நடைபெறதுக்கு ரொம்ப உதவும். அது மட்டும் இல்லாம தண்ணிய சாப்பிட்றதுக்கு முன்னாடியே குடிக்கிறதுனால சாப்பிட்ற உணவோட அளவு குறைஞ்சி உடல் எடையையும் குறைக்க முடியும். பொதுவா சாப்பிட்றப்ப தண்ணி குடிக்க கூடாது. அதுபோல சாப்பிட்டு முடிச்சு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா தான் தண்ணி குடிக்கணும். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது தண்ணி குடிச்சா உணவு சரியா ஜீரணமாகறதுக்கு முன்னாடியே வயிற்றுல இருந்து குடலுக்கு தள்ளப்பட்டுடும். காரமான உணவை சாப்பிடும்போது தண்ணி குடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சுன்னா சிறிதளவு தண்ணி குடிக்கலாம். தினமும் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணீர் குடிச்சா பக்கவாதம், மாரடைப்பு இதெல்லாம் வர்றது தடுக்கப்படுது. உடற்பயிற்சி செஞ்சதுக்கு அப்புறமா தண்ணி குடிச்சா உடற்பயிற்சியினால வறட்சி அடைந்த உடல் உறுப்புகள் எல்லாம் ஈரப்பதம் மூட்டப்பட்டு சுறுசுறுப்போட செயல்பட உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க.